Press media எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சூர்யாவோட ஃபீனிக்ஸ் மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா வந்து எனக்கு இது ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட். ஏன்னா எங்க தேட்டர்ல இத்தனை வருஷம் இத்தனை படம் நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பட் சூர்யா வந்து எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் thank you ரெண்டு பேரும் வந்து லயோலால தான் படிச்சோம். ஸோ அப்பையில இருந்தே ஆஹ், மன்னிக்கணும், வாடா போடான்னு கூப்பிடுறேன் ஃப்ரெண்டுங்கனால தான். ஸோ மச்சான் மாமா அந்த அளவுக்கு தான் கூப்பிட்டுக்கோ, அந்த அளவுக்கு க்ளோஸ். இவன் படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே எனக்கு சூர்யாவை தெரியும், எவ்வளவு ஒரு நல்ல கேரக்டர்னு தெரியும். இப்போ அந்த கான்ட்ரவர்சி எல்லாம் மீறி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இவ்வளவு ஒரு நல்ல பேர் மக்கள் மத்தியில வந்திருக்கு. ஸோ அவன் அளவுக்கு நானும் பயங்கர ஹாப்பியா இருக்கேன். லவ் you மச்சான். Thank you
Thank you thank you thank you thank you thank you. Yes, எல்லாரும் படத்தை போய் தேட்டரில் பார்ப்பீங்க நம்புகிறேன். அண்ட் இந்த பபுல்கம் மேட்ரு யாருக்காவது ஹர்ட் ஆயிருந்து அப்படின்னா I'm very sorry. அது யாரையும் ஹர்ட் பண்ணணும்னு பண்ணலை. அண்ட் எஸ், எல்லாரும் போய் தேட்டரில் பார்த்து படத்தை சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். Thank you all and love you all.
இந்த கேக்குறாங்க பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கிறேன், எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா. அப்படியே இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படின்னு பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக ஆரம்பிக்க வேண்டியதானே. சரியாண்ணா? லவ் யூண்ணா.
thank you thank you thank you.
Thank you thank you thank you thank you thank you.